தாய்மார்களின் குழந்தை வளர்ப்பு விஷயத்தில் சொல்ல முடியாத எரிச்சல் என்ன?
நைட்டு தூக்கம் சுத்தமா போச்சு சார்.
நைட்ல முடிச்சிட்டு இருக்கப்பல பகல்ல எல்லாம் தூங்காதா?
ஆஹா, ஒரு 2 ஹவர் நான் தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சு சார்.
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
என் குழந்தை இருக்கான் சார், ரீசனே இல்லாம அழுவான் சார், விடாம அழுவான் சார்.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல, நீங்க அழுவுறீங்க. இல்ல, கண்ணு கலங்குது.
என் குழந்தைய முழுக்க முழுக்க நான் வளர்த்தது ஃபுல்லாவே இப்ப பார்த்து தான் சார் நான் வளர்த்தேன்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நான் எழுந்து எழுந்து கொடுத்துட்டு படுக்க வேண்டியதா தான் சார் இருக்கு. இல்லனா போட்டு அடிக்கிறான் சார்.
தூங்குறானா? 7 மணிக்கு அப்படி என்னடா உனக்கு?
3 மந்த்க்கு இப்போ சார் அவனுக்கு 1 இயர் ஆயிடுச்சு சார். இப்போயும் 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் அவன் பிரெஸ்ட் ஃபீட் வேணும்னு கேக்குறான் சார்.
என்னால முடியலடா. போ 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 போடா.
நைட்டு நான் தூங்கி ஒரு 2 ஹவர்ஸ் கண்டினியூவா தூங்கியே ரொம்ப நாள் ஆனா மாதிரி எனக்கு இருக்கு சார்.
வேலை சொல்லியே கொல்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
கொடுமையான விஷயம் என்னன்னா, அவனை தூக்கி வச்சுட்டு நான் அவனுக்கு சமைச்சு கொடுத்தா மட்டும்தான் அவன் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவான்.
டேய், இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குடா. டேய், எல்லாம் மீறி போறீங்கடா.
அவன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சமைச்சு எல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பையன் அதுல இருந்து ஒரு வாய் கூட எடுத்து சாப்பிட மாட்டான்.
சாப்பிடணும்.
வேண்டாம்.
சாப்பிடுற உட்காந்துன்னு சொல்ல வேண்டியதானே?
அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அவன் கீழே படுத்து உருள ஆரம்பிச்சிருவான். இப்படி நான் சொன்னா யாருனாலையும் நம்ப முடியாது சார்.
எனக்கும் தான்.
ஆனா எனக்கு வேற வழி இல்லையே.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
இப்ப என்ன விட்டீங்கன்னா ஒரு 2 நாள் ஜாயா தூங்க சொன்னா என் பையன் எல்லாம் நல்லா தூங்குவேன் சார். தூக்கத்தை இழந்தே இழந்தாச்சு சார்.
சாப்பிட்டு ஏப்ப விடுறோம்ல, அது சேவை கூப்பிடுறது ஒரே கோரசா இருக்குன்னா பாத்துங்களேன், அப்புறம் எப்படி தூக்குறது?
எப்பவுமே அழுதுட்டே தான் இருப்பான் சார். நைட்ல சுத்தம் தூக்கம் போச்சு. 1.5 வருஷமா தூங்கியே ரொம்ப நாள் ஆகுது.
டில்லிக்கு ராஜானால பள்ளிக்கு புள்ளதானே, என்ன நான் சொல்றது?
அப்பா கிட்டே அட்டாச்சா இருக்க மாட்டேங்கிறான், புஷ் பண்ண வேண்டியதுதானே கொஞ்சம்.
அவருக்கு வேலைக்கு போகணும், வீட்டுக்கு வந்து தூங்கணும், சாப்பிடணும்.
நல்ல பார்ட்னர்ஷிப், இப்படியே மைண்டன் பண்ணி ஓட்டுங்க.
இப்போ கியூட்டா பேசு, எதுக்கு எடுத்தாலும் கியூட்டா பேசு. நான் சீக்கிரம் சாப்பிடாதீன்னா நீ கியூட்டா பேசல நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றோம்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கமா.
அதுவும் யார்கிட்டயுமே போக மாட்டேங்கிறான். ஹஸ்பண்ட் கிட்ட கூட போக மாட்டான். அம்மா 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 என்ன நேரமும் என்கிட்டயே இருக்கிறான்.
சந்தோஷ், நீ கொஞ்சம் எடுத்து சொல்ல கூடாதா?
எங்கெங்க கேக்குறான்?
அந்த ஹோட்டல்ல இருக்க ஃப்ரண்ட் ஆபீஸ் ரிசப்ஷனிஸ்ட் இருப்பாங்கல்ல, அது மாதிரியே இருக்கணும். Hello, how are you doing?
சிரிச்ச முகத்திலே இருக்கணும்.
அதான் மாமா, அதேதான்.
இவன் மூஞ்சியும் முகரையும்.
பால் குடிக்குது, தூங்குது, அப்புறம் மோஷன் போகுது, திரும்பி பால் குடிக்குது, தூங்குது, மோஷன் போகுது. என்னமா இதுதான் டியூட்டி.
இந்த பார் தம்பி, நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல தம்பி.
காலேஜ் படிச்சிட்டு இருக்கும்போதே கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தது சார். சத்தியமா எனக்கு தெரியாது குழந்தைங்க 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா பால் கேக்குங்கன்னு சொல்லி.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
பாப்பா தூக்கம் வந்துருச்சுன்னா தூங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு தோணால சிரிக்க ஆரம்பிச்சிருவான். சிரிச்சுக்கிட்டே இருப்பா சார்.
காட் ப்ராமிஸ் எனக்கு தெரியவே தெரியாது சார். ரொம்ப ஷாக் ஆனேன்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாப்பாடு ஊட்டும் போது வாயிலே வச்சிருக்குங்க சார்.
சாப்பாடா வாயில ஓவர்லோடு.
ஒரு ஜிப்பு மட்டும் இருந்துச்சுன்னா தரதரன்னு திறந்து ஜூஸ் பால் என்ன குடிச்சிட்டு மூடிட்டு நிம்மதியா படுத்து தூங்கிக்கலான்ற மாதிரி இருக்கும் சார்.
டேய் ரொம்ப ஓவரா போறீங்கடா, வேணாம்டா, தெய்வ குத்தமாய் போகும்.
ஃபீடிங் மாதிரி இன்னொரு பிள்ளைய நினைச்சே பார்க்க கூடாதுன்னு நினைச்சேன் சார். அப்படியே பெத்துட்டா கூட டக்கு டக்குன்னு பெத்து எல்லாத்துக்கும் ஒரேடியா எல்லாத்தையும் கழுவி கழுவி முடிச்சு கிடிச்சிட்டு வேலைக்கு போயிடணும்.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவஸ்தைப்படுவது?
ரொம்ப டென்ஷன் ஆகுது.
அவ்வளவு கியூட்டா நீங்க உங்க ஹஸ்பண்ட பேசிருக்கீங்களா? அதான் ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான்.
தம்பி, நானே தர்ம சங்கடத்தை தவிச்சிட்டு இருக்கேன், தத்துவம் பேசுறியே.
இப்ப டென்ஷன் ஆகுறதே நான் மறந்து போய் எதுக்கு எடுத்தாலும் ஆதி சாப்பிட்டியா, அது எந்திரிச்சிட்டியா, குட் மார்னிங் குட் நைட்னு
இது நல்லா இருக்கு.
ஏதாச்சும் கோவம் வந்துருச்சுன்னா அவர் அதை எதுவுமே
ஆனா இது ரொம்ப நூதனமான எரிச்சல். எப்போ சிரிச்ச முகமாவே இருக்கணும்.
என்ன கொடுமை சரவணன்.
அம்மா வீட்டுக்கு போறோம் சார், போலன்னு சொல்ல சார். ஹஸ்பண்ட்னு ஒருத்தங்க இருக்காங்களே சார், அவங்களையும் நம்ம பார்த்தாகணும்ல சார்.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
அந்த ஆள் மட்டும் இங்க வேலைக்கு போயிட்டு இருக்கட்டும்.
சார் டெய்லி ஹோட்டல்ல சாப்பிட்டா உடம்பு வீணா போயிடாதா சார்?
Weekend வரட்டும்.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது?
ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருக்கிற மாதிரி வேற எந்த சப்போர்ட்டுமே இருக்காது சார். அந்த ஒரு
ஏன்டா தயங்குற, தைரியமா சொல்றான்.
அதனால அவங்க கூட இருந்தா ஒரு மாதிரி பேம்பர்டா ஃபீல் பண்றதுனால அவங்களோட இருக்கலாம்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இப்ப பேம்பரிங் இப்ப யாருக்கு தேவைப்படுது?
எங்களுக்கு தான்.
ஆனா உண்மையிலே இந்த பீரியட்ல யாருக்கு பேம்பரிங் தேவை?
குழந்தைக்கு.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அம்மாவை மாமியாரையும் கூட்டு வந்து வச்சுக்க வேண்டியதானே?
சார் அம்மா வந்துட்டு அவங்க தனியா இருக்காங்க சார். அவங்க நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
சொல்றத கேட்டுட்டு பின்னாலே வரப்பாரு.
வர முடியாது போடா.
சரி, மாமியாரை கூப்பிட்டு வந்து வச்சுக்க வேண்டியதானே?
இதுதான் சார் பிரச்சனையே.
சி, அதான் பிரச்சனையே. என்ன பிரச்சனை?
உங்க அம்மாவால தானே உங்ககிட்ட வர முடியல, உங்களால உங்க அம்மா கிட்ட போக முடியும் இல்லையா? Why not you try that?
ஆமா, மறந்தே போச்சுடா. அப்ப கூட்டிட்டு வா.
இப்ப இருக்கலாம் மேம், இருக்கிறது பிரச்சனை கிடையாது. இப்போ இவரை நான் கூட்டிட்டு போய் அங்க வச்சுக்க முடியுமா? அவருக்கு அந்த இடத்துல மரியாதை இருக்குமா?
You respect take respect. மரியாதை கொடுத்து மரியாதை.
Why not? அதுதான் தப்பான மைண்ட் செட் நமக்குள்ள நம்ம டெவலப் பண்ணிக்கிறது.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
கல்யாணம் ஆகி போகும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், மாமியார் மாமனார் என் கூட இருக்க கூடாதுன்னு நினைக்கிறோம்.
நினைக்கிறேன், அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன். அதை சொல்லு முதல்ல.
கல்யாணம் ஆன பிறகு நம்ம ஹஸ்பண்ட் அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போக கூடாது, ஏன் அப்படி டெவலப் பண்றீங்க?
அதுக்கு சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
எதுக்கு மகளோட வந்து அம்மா இருந்தா என்ன தம்பி நீங்க ஏதாவது சொல்லுவீங்களா?
சார் நான் எதுவும்
இந்த பாருங்க பம்முறான், ஒண்ணுமே சொல்ல மாட்டான். ரைட்டா?
நக்கல்யா அவனுக்கு.